எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு எழுதிக்கிறீங்க அதனுடைய பொருள் என்ன நல்ல கேள்விதான் கேட்டுருக்காங்க சிரிக்க கூட முந்தைய நம்ம சொல்லியிருக்கிறோம் அவங்க சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருக்கும் அதனால எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது கேள்வி கேட்கும்போது அமைதியான முறையில் தான் உங்களுடைய இதை உணர்வுல காட்டிக்கணும் எழுநூத்தி எண்பத்தி ஆறு சொல்லி முஸ்லீம்கள் எழுதும் போது போடுறாங்க இது ஏன் சொல்லி கேட்கிறாங்க அது நல்ல கேள்வி இது ஏன் காரணம் முஸ்லிம்கள் ஒவ்வொரு காரியத்தையும் பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்கணும் சொல்லித்தரு அதாவது இறைவனின் பெயரால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹவின் திருப்பெயரால் உண்ணுகிறேன் அல்லாஹின் திருப்பெயரால் பருகுகிறேன் அல்லாவின் திருப்பெயரால் சொல்லி எல்லாத்தையும் செய்யணும் எழுதுவதா இருந்தாலும் பேசுறதா இருந்தாலும் உண்ணுவதா இருந்தாலும் பருகுவதா இருந்தாலும் உறங்குவதா இருந்தாலும் எழுவதா இருந்தாலும் எல்லாமே இறைவனின் திருப்பெயரால் சொல்லணும் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தருது நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க அந்த அடிப்படையில் சில பேர் என்ன பண்ணாங்கன்னா இது ஏதாவது சாட்டு ஹேண்ட்ல பண்ண முடியுமான்னு சிந்திச்சாங்க சிந்திச்சு விஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்ல உள்ள எழுத்துக்கள் இருக்குல்ல அந்த எழுத்துக்களுக்கு ஒரு எழுத்துக்கு ஒரு எண்ணு இந்த இங்கிலீஷ்ல நியூமராலஜில கொடுக்கறான் இல்லையா ரெண்டா ஒண்ணு பின்னா ரெண்டு அது மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கு ஒரு நம்பரை கொடுத்து போடுறது நம்பரை கொடுத்துட்டு அப்துல் காதர்னா ஏக்கு ஒண்ணு பிக்கு ரெண்டு டோட்டல் பண்ணி ஒரு நம்பரை சொல்லுவான் இந்த மாதிரி அது ஒரு ஜோசியமாவே நடத்திட்டு இருக்கான் ஒரு கூட்டம் அந்த மாதிரி நம்ம எங்களுக்கு என்ன பண்ண கடைசி காலத்துல பிற்காலத்துல வந்தவன் அரபு மொழிக்கு இந்த மாதிரி ஒரு நம்பரை கொடுத்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்ன்றத டோட்டல் பண்ணி பார்த்தா எழுநூத்தி ஐம்பத்தாறு வருது

இந்த வழிமுறை நம்ம ஒத்துக்கிட்டோம்னு சொன்னா அப்புறமே அஸ்ஸலாம் வலைக்கும் சொல்றதுக்கு பல என்ன ஐநூத்தி இருபத்தி நாலு சொல்லுவான் அவருங்களா அப்ப இப்படியே போயிடும் அது மாதிரி ஒரு ஆளுக்கு பேர் இருக்கு இப்படி பேர் இருக்கும் என்ன இருநூத்தி முப்பத்தி ஏழு சோமாண்டு பாப்பறோம் அதுக்கு நம்பரை கொடுத்து இது வந்து நல்ல ஒரு முறை கிடையாது இது நபிகள் நாயகம் சொன்ன முறையும் கிடையாது அளவற்ற அருளான நிகரற்ற அன்புடைய அல்லாஹில் திருப்பையால் எழுதுனா இந்த எழுநூத்தி என்பது யாரோ ஒரு ஆள் பின்னாடி உள்ள ஆள் உண்டாக்கி இதை பண்ணிட்டாங்க இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு பிஸ்மில்லாவுக்கு மட்டும்தான் அப்படி இல்ல ஹரே கிருஷ்ணா எழுதி கூட்டினாலும் அதே தொடர் வரும் ஹரே கிருஷ்ணான்னு எழுதி அந்த ஏதாவது அதுக்கு அரபில் நம்பரை போட்டு கூட்டி பாத்தீங்கன்னா அதுவும் எழுநூத்தி தான் வரும் இன்னும் எத்தனையோ விஷயத்துக்கு அந்த நம்பர் பொருங்க எழுநூத்தி என்பது ஒரு மட்டும் மட்டும்தானா வரும் எத்தனையோ விஷயங்கள் கெட்டதுக்கெல்லாம் வரும் அதனால எழுத்துக்களை எழுத்துக்களுக்கு பயன்படுத்தணும் எண்களை எண்களுக்கு பயன்படுத்தணும் அதனால பிஸ்மில்லா ரஹ்மான் இரஹீம் சொல்றதுக்கு சோம்பல் பட்டு கொண்டு பிஸ்மில்லாவுக்கு சாத்து கண்டு தான் அந்த எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு சொல்றாங்க அதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது அதை ஏற்றுக்கொண்டு அது மாதிரி ஒவ்வொன்றும் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப விரிதமா போயிடும் பிஸ்மில்லாவுக்கு சொல்லுவாங்க அப்புறம் அஸ்லாம் வலைக்கும் அதுக்கு சொல்லுவாங்க அப்புறம் குரான் ஓதுறதுக்கு பதிலாக என் மொத்தம் ஓதணும் ஒவ்வொருத்தனா கூட நம்பரை சொல்லி டோட்டல் பண்ணா ஒரு முழு குரானை படிச்சாச்சுன்ற மாதிரி வந்துடும் இதெல்லாம் வந்து ஒரு கெட்ட முன்மாதிரியை கொண்டே உண்டாக்கணும் இதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை முஸ்லீம்கள் அறியாமையில் செய்கிறாங்க திருத்திக்கிட்டு வர்றாங்க விளக்கம் பெற்றவங்க திருத்திக்கிட்டு வர்றாங்க